ராணி நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நாங்கள் இப்போ செய்ய போகிறது அத்திகா பலகாரம். இது வந்து குழந்தைங்களுக்கு இந்த ஸ்நாக்ஸ் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் வந்து சாயந்தர டைமில் வந்து இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா இது வந்து சத்தான பொருள்.
தேவையான பொருட்கள்: கருப்பு உளுந்து நூறு கிராம், பச்சரிசி நூறு கிராம், உப்பு ஒரு சிட்டிகை, தேங்காய் பால் ஒரு கப், ஏலக்காய் சிறிதளவு, நாட்டு சர்க்கரை தேவையான அளவு.
கருப்பு உளுந்து இது வந்து ஒன் ஹவர் நீங்கள் ஊற வைக்கணும். ஊற வச்சா நல்லா மாவு உபரியாக வரும். அதை அரைச்சிட்டு இது மாவில் வந்து கொஞ்சம் பச்சரிசி கலந்துக்கணும். கலந்து ஒரு சிட்டிகை உப்பு போடணும். அதில் அது மாவு அரைச்சிங்கன்னா இந்த பதத்துக்கு வரும்.
தண்ணியாக.
இந்த மாதிரி பதமாக இருக்கணும். இது வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கணும்.
இங்கே பாருங்க, இப்படி உருட்டி போடணும். பகோடா மாதிரி போடக்கூடாது, நம்ம சின்ன சின்னதாக பால் பண்ணி போடணும். பாருங்க, சிம்மில் வச்சு தான் நம்ம யூஸ் பண்ணோம். ஃபாஸ்ட்டாக வச்சா வெடிக்கும். அதனால் சிம்மில் யூஸ் பண்ணி தான் நம்ம போடணும். நம்ம குலோப் ஜாம் போடுற மாதிரி தான் ப பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம பண்ணணும். இது வேகிறதுக்காட்டியும் நம்ம ஒரு தேங்காய் பால் ரெடி பண்ணணும். அது போடுறதுக்கு தேங்காய் பால் வந்து அரைச்சிட்டு நம்ம பிழிஞ்சிட்டு ஏலக்காய் ப்ரௌன் சுகர் தான் போடுவோம். ஒயிட் சுகருக்கு அளக்க மாட்டோம். இதில் உங்களுக்கு ஒயிட் சுகர் வேணும்னா ஒயிட் சுகர் போட்டுக்கலாம். நம்ம ப்ரௌன் சுகர் போட்டால் இப்படி தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு இதான் உடம்புக்கு நல்லது, பசங்களுக்கு தேவையானது இது. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இதே இந்த பாலில் போட்டு ஊற வைக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சிங்கன்னா இது நல்லாயிருக்கும். பசங்க சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். அவங்களும் இன்ட்ரெஸ்டாக கேட்பாங்க, சாப்பிடுவாங்க அவங்களே. இதை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பசங்களும் கேட்டு சாப்பிடுவாங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அத்திக்காய் பலகாரம் செய்முறை. கருப்பு உளுந்தை எடுத்து குறைந்தது ஒரு மணி நேரம் ஊற வைத்து பிறகு அதனை கழுவி மாவாக அரைத்து எடுத்துக்கொள்ளவும். அரைத்து எடுத்து வைத்துள்ள உளுந்த மாவில் தேவையான அளவில் பச்சரிசி மாவையும் ஒரு சிட்டிகை உப்பையும் சேர்த்து உருண்டையாக உருட்டும் பதத்தில் கலந்து கொள்ளவும். பிறகு அடுப்பை பற்ற வைத்து அதில் ஒரு கடாயை வைத்து தேவையான அளவில் எண்ணெய் ஊற்றிக் கொள்ளவும். எண்ணெய் சூடானதும் கலந்து வைக்கப்பட்டுள்ள மாவை சிறு சிறு துண்டுகளாக உருட்டி எண்ணெயில் போட்டு பொன்னிறமாக பொரித்து எடுத்துக்கொள்ளவும். உருண்டைகளை எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கும் பொழுது அடுப்பை முழுவதுமாக குறைத்து வைத்துக் கொள்வது நல்லது. இப்பொழுது தேங்காயை எடுத்து சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி அரைத்து சாறாக பிழிந்து எடுத்து அதில் சிறிதளவு ஏலக்காய் பொடி, நாட்டு சர்க்கரை, ஒரு சிட்டிகை உப்பு ஆகியவற்றை சேர்த்து கலந்து எடுத்துக்கொள்ளவும். தயார் நிலையில் உள்ள தேங்காய் பாலில் பொன்னிறமாக வறுத்தெடுத்த உளுந்து உருண்டைகளை போட்டு ஒரு ஐந்து நிமிடம் ஊற வைக்கவும். பதினைந்து நிமிடத்தில் அத்திக்காய் பலகாரம் தயார்.